சினிமாவில் தன் பயணத்தை ஆரம்பித்த இளையராஜா அவர்கள் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை இசையமைத்து பல மகத்தான சாதனைகளை படைத்துள்ளார். முதன் முதலில் tamil சினிமாவில் வெஸ்டர்ன் இசையை அறிமுகம் செய்தவர் இவர்தான். இவர் இதுவரை ஏழுக்கும் மேற்பட்ட நேஷனல் அவார்டுகளும் பல இன்டர்நேஷனல் அவார்டுகளும் பெற்றுள்ளார். இசைக்காக கிட்டத்தட்ட நாற்பத்தாறு வருட காலமாக வாழ்ந்துள்ளார். அதுபோல் இவர் ஆறு மிகப்பெரிய ஹீரோக்களுக்கு நூறாவது படத்தில் இசையமைத்துள்ளார். அந்த ஹீரோக்கள் யார், அவர்களது நூறாவது படம் என்ன என்று பார்ப்பதற்கு முன் மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சத்யராஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பி வாசு அவர்கள் இயக்கத்தில் சத்யராஜ் மற்றும் சோபனா அவர்களின் நடிப்பில் வெளிவந்த படம்தான் வாத்தியார் வீட்டு பிள்ளையாகும். இப்படம் சத்யராஜின் நூறாவது படமாகும். இந்த படம் வெளிவந்த அதே சமயத்தில் சத்யராஜின் இன்னொரு படமான திராவிடன் படமும் ஒரே சமயத்தில் திரையிடப்பட்டது. ஆனால் இப்படம்தான் முதலில் தயாரிக்கப்பட்டு நூறாவது படமாக இளையராஜா அவர்கள் இப்படத்தில் இசையமைத்திருந்தார். சிவகுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் கன்னட படமான பரசங்கட கெண்டத்தியம்மா என்ற படத்தை சிவகுமார் அவர்கள் தமிழில் ரீமேக் செய்து நடித்த படம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வந்த ரோசாப்பூ ரவிக்கைக்காரி. இப்படத்தை தேவராஜ் மோகன் அவர்கள் இயக்கத்தில் சிவகுமார், சிவாச்சந்திரன், தீபா போன்றவர்களின் நடிப்பில் வெளிவந்த இப்படம்தான் சிவகுமாரின் நூறாவது படமாகும். இப்படமான சிவகுமாரின் நூறாவது படத்திற்கு இசைஞானி இளையராஜா அவர்கள்தான் இசையமைத்துள்ளார். பிரபு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஜனவரி பதினான்காம் தேதி பொங்கல் அன்று பிரபுவின் நூறாவது படமான ராஜகுமாரன் படம் வெளியானது. இப்படத்தை பிரபுவுடன் பிரபல ஹீரோயின்களாக வலம் வந்த மீனா, நதியா இருவரும் சேர்ந்து நடித்திருப்பார்கள். பிரபுவின் இந்த நூறாவது படத்திலும் இசைப்புயல் இளையராஜா தான் இசையமைத்துள்ளார். kamal ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு சங்கீதம் ஸ்ரீனிவாசராவ் அவர்களின் இயக்கத்தில் கமல்ஹாசன் மற்றும் மாதவி நடிப்பில் வெளிவந்த ராஜ பார்வை படம்தான் கமல்ஹாசனின் நூறாவது படம். இப்படத்தில் இளையராஜா அவர்கள்தான் இசையமைத்துள்ளார். இப்படம் தெலுங்கு படமான அம்மாவாசையா சந்திருடு என்ற படத்தை ரீமேக் செய்யப்பட்ட படமாகும். rajini ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் உருவான படம்தான் ஸ்ரீ ராகவேந்திரன். இப்படம் ரஜினியின் நூறாவது படமாகும். இப்படத்தில் லக்ஷ்மி விஷ்ணுவர்தன் ரஜினியுடன் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார்கள். இந்த படம் ஹிந்தி படமான ராகவேந்திரா தீர்த்தர் என்ற படத்தை ரீமேக் செய்த படமாகும். vijiyakanth ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஆர் கே செல்வமணி அவர்கள் இயக்கத்தில் vijiyakanth, மன்சூர் அலிகான், ரூபினி, லிவிங்ஸ்டன் போன்றவர்கள் நடிப்பில் வெளிவந்த படம்தான் கேப்டன் பிரபாகரன். இப்படம் கேப்டன் vijiyakanth அவர்களுக்கு நூறாவது படமாகும். இப்படத்தில் சரத்குமார் அவர்கள் சிறப்பு தோற்றத்தில் வந்து vijiyakanth அவர்களின் நட்பிற்காக நடித்துள்ளார். நன்றி, வணக்கம்.